Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாளுடைய தலைப்பு தெளிவான முடிவை எடுங்கள். அருமையானவர்களே, இன்றைய காலகட்டங்களில் இந்த தெளிவான முடிவெடுக்கிறது என்கிறது ரொம்ப சாத்தியமில்லாததாக இருக்கிறது. நிறைய குழப்பங்களை இன்றைய மனிதர்கள் அடைகிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஒரு பயணமாக இருக்கலாம், அல்லது ஒரு பொருளை வாங்குவதாக இருக்கலாம், அல்லது ஒரு பொருளை விற்பதாக இருக்கலாம், அல்லது குடும்பத்தில் திருமணங்கள், அல்லது குழந்தைகளுக்கு பேர் வைக்கிறது. இதெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா ரொம்ப ரொம்ப எல்லா குடும்பங்களிலுமே ஒரு தெளிவான முடிவெடுக்க முடியாத நிலையில் இருக்கும். இதற்கு என்ன காரணம் என்று பார்த்தால் அநேக ஆலோசனைகள், விஷயமே அதுதான். அநேக ஐடியாக்கள் இருந்தாலே ஒரு முடிவை தெளிவாக எடுக்க முடியாது. இப்போ விசேஷமா பாருங்க, நம்ம மணமக்கள் தகவல் முகாம்ல வாரந்தோறும் ஒரு 100-150 போட்டோஸ் போகுதுன்னு வச்சுங்களேன். மக்கள் ஐயா அம்மா ஏதாச்சும் சூஸ் பண்ணீங்களா அப்படின்னு கேட்டால் மக்கள் சொல்ற விஷயம் என்ன தெரியுமா? ஐயா நிறைய வருது, எதை சூஸ் பண்றதுன்னு தெரியல அப்படி இப்படியே பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த காலம் கடந்து போகும்போது பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு காலம் திரும்ப அந்த பையனோட பேசலாம், அந்த பொண்ணை பேசலாம் நினைக்கிறோம்னு சொல்லும்போது அவங்களுக்கு திருமணமே முடிஞ்சிருது. அருமையானவர்களே, இந்த வாழ்க்கை பயணங்களில் நாம் மிகவும் வேகமாக நாம் நகராவிட்டாலும் இந்த சமூகமும் இந்த உலகமும் நம்மை இயக்கி கொண்டிருக்கிறது, நம்மை நகர்த்தி கொண்டிருக்கிறது. ஒரு காலகட்டம் என்பது வேறு, ஆனால் இன்றைய காலகட்டம் என்பது மிகுந்த வேகமான காலமாக இருக்கிறது. உணவில் ஆரம்பித்து உடலில் தகனம் வரையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமாக முடிஞ்சிருது. அப்படிதான் இருக்கு இந்த காலம். இந்த காலகட்டங்களில் நீங்கள் திட்டமிடுகிறதானாலும் முடிவெடுக்கிறதானாலும் மிக ஷார்ப்பா தெளிவா நீங்க முடிவெடுத்தீங்கன்னு சொன்னா உங்க வாழ்க்கை பிரச்சனைக்குரியதாக இருக்காது. ரொம்ப அவசரப்பட்டு முடிவு எடுத்துடக்கூடாது. ரொம்ப வேகங்கும் போது அவசரமான முடிவு இருக்கக்கூடாது. நல்ல ஆலோசனை உங்களுக்குள்ளேயே பண்ணி அந்த அளவுக்கு நீங்கள் நிறைவா உங்களை நம்பி எடுக்கிற ஒரு திட்டமா இருக்கணும். அது குடும்ப வாழ்வானாலும் சரி, அல்ல இந்த சமூகத்தில் ஒரு உடைமைகளை வாங்குறது இருக்கிறதானாலும் சரி, ஒரு இடத்தை நீங்கள் தெரிவு செய்வதாக இருந்தாலும் சரி, நீங்கள் தயவு செய்து நல்ல தெளிவான முடிவை உங்களுடைய நல்ல ஆழ்ந்த மனதில் யோசித்து நீங்கள் எடுக்கிற பொழுது அது ஆசீர்வாதமா இருக்கும். அநேகருடைய வார்த்தையை கேட்டீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் சொல்லத்தான் செய்வாங்க. இன்னைக்கு ஆலோசனை அப்படிதான் இருக்கு. ஒரு காரியத்தை கேட்டீங்கன்னா 10 பேர் சொன்னாலும் 10 பேரும் 10 விதமா சொல்லுவாங்க. அதையே யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில எந்த விதமான நன்மையுமே நீங்க காண முடியாது. காலம் தள்ளி போய்கிட்டே இருக்கும். வயசு கடந்து இருக்கிற பிள்ளைகளா இங்க இருப்பீங்கன்னா அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்க, இப்படி வருவார் அப்படி வருவார் மாப்பிள்ளை, அல்லது பொண்ணு இப்படி வரும் அப்படி வரும்னு இப்படியே பல ஆலோசனை கேட்டுக்கிட்டு நீங்க ஒரு தெளிவான முடிவெடுக்கலைன்னா வாழ வேண்டிய வாழ்க்கையை நீங்கள் இழந்தவர்களாக போய்விடுவீர்கள். ஒவ்வொரு விஷயத்திலும் அப்படிதான். வேலை விஷயமா இருக்கலாம், குடும்ப விஷயமா இருக்கலாம், தெய்வீக காரியங்களா இருக்கலாம், சபையினுடைய காரியங்களா, எதுவாக இருந்தாலும் சரி, தெளிவான முடிவு எடுங்க, தாமதம் இல்லாம எடுங்க. நிச்சயமா அது உங்கள் குடும்பத்துக்கு ஆசீர்வாதமா இருக்கும், உங்களோட இருக்கிறவங்களுக்கும் அது ஆசீர்வாதமா இருக்கும். அந்தந்த காலத்துல அந்தந்த நன்மையை உங்களோடு கூட இருக்கிறவங்க அனுபவிக்கிறதுக்கு அது மிகுந்த ஆசீர்வாதமும் ஏதுவானதா இருக்கும். அதனால தாமதம் என்பது மாறுதலுக்குரியதாக மாறிவிடும். ரொம்ப தீவிரப்படவும் கூடாது. நிதானத்தோடு யோசனை பண்ணி ஆசீர்வாதமா எடுங்க. நிச்சயமா கர்த்தர் உங்கள் ஆலோசனைகளை அவர் திட்டம் பண்ணி அதை நிறைவேற்றி தருவார். அதை தேவனுக்கு பிரியமா அவருடைய சமூகத்துல வைத்து முடிவுகள் எடுங்க. பிள்ளைகளை ஸ்கூல் சேர்க்கிறது, காலேஜ் சேர்க்கிறது, திருமண காரியங்களை, ஒவ்வொரு காரியத்தையும் முன் வச்சுக்கோங்க. எதையா இருந்தாலும் காலதாமதம் ஊழலை உருவாக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சீக்கிரமான முடிவை ஆசீர்வாதமா தேவனை நம்பி எடுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் சிறப்பான காரியங்களை செய்வார். மீண்டும் நாம் அடுத்த சந்திப்போம். Thank you. God bless you.